அனைவருக்கும் வணக்கம். Nivipari சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்மளோட நியூ ஒரு சூப்பரான பிஸ்னஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ரொம்பவே வந்து மனசுக்கு நிறைவாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கிற ஒரு நமக்கு பிடிச்சது ஏதோ ஒன்று நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு நான் வந்து ஸ்டார்ட் பண்ண ஒரு பிஸ்னஸ் தான் இது. ஸோ இதை நம்ம எப்படிலாம் பண்ணுறேன் இந்த பிஸ்னஸ் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நான் hairoilbusiness தான் வந்துட்டு நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு தேவையான இன்க்ரீடியண்ட்லாம் வந்து நான் லைவாகவே எடுத்திருக்கேன். அது எல்லாமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா karisalankanni, வெள்ளை karisalankanni. இது வந்து வயல்களில் வந்து நிறையாவே கிடைக்கும். இந்த karisalankanni பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒரு ஹேர் க்ரோத்துக்கு வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த நெல் வயல்களில் வந்துட்டு நிறையாவே வந்து நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்துட்டு நிறையா வந்து நல்ல ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த ஹேர் ஆயிலுக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற இந்த பிரிங்கராஜ், அதாவது பிரிங்கராஜ் அப்படின்ட்டு நிறைய hairoil நம்ம வந்து சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். பிரிங்கராஜில் அது என்னவோ வந்துட்டு நம்ம நினைக்கிறது என்னென்னா, இது ஏதோ அமேசான் காட்டில் இருக்கிற அரிய வகை மூலிகை போல இருக்குது அப்படின்னு நம்ம நினைப்போம். அதெல்லாம் கிடையவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். பிரிங்கராஜ் அப்படின்னா இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணியை தான் நம்ம வந்து பிரிங்கராஜ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரியான பிரிங்கராஜ் வச்சு தான் இன்றைக்கி நம்ம வந்துட்டு இந்த ஹேர் ஆயிலுக்கு வந்து இதுவும் நம்ம ஒரு மூலிகையாக வந்துட்டு ஆட் பண்ணி நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம பிரிங்கராஜ் வந்து நிறையா எடுத்திருக்கோம். ஸோ அடுத்து நம்ம என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து வயல்களில் வந்துட்டு நிறையா வந்து நமக்கு மூலிகை பொருட்கள் வந்துட்டு கிடைக்கும். ஸோ இதை கொண்டு தான் நம்ம வந்து நம்மளோட hairoil வந்து இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது மட்டும் இல்லாமல் ஸோ நம்ம கோகோனட் கூட வந்து பார்த்திங்கன்னா நம்மளே வந்துட்டு கொப்பரை தேங்காய் வாங்கி எண்ணெய் ரெடி பண்ணுறோம். ஸோ அதுவும் நம்ம அடுத்தடுத்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா கீழாநெல்லி. கீழாநெல்லி வந்து பார்த்திங்கன்னா முடியோட வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த முடியில் வந்து வெடிப்பு வரும், அதாவது விரிசல் வரும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்துட்டு இந்த கீழாநெல்லி கண்ட்ரோல் பண்ணும். ஸோ ரொம்பவும் வந்துட்டு நம்ம உடம்புக்கு வந்துட்டு அந்த பேட் பாக்டீரியாஸ் எல்லாம் வந்துட்டு எடுக்கிறது ஒரு தன்மை வந்து கீழாநெல்லிக்கு உண்டு. மஞ்சள் காமால இருக்கிறவங்களுக்குலாம் வந்து இந்த கீழாநெல்லி வந்து கொடுப்பாங்க. ஸோ இதை நம்ம வந்து நம்மளோட ஹேருக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து எந்த ஒரு இந்த கெட்ட ஒரு கொழுப்பு அதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அதுக்காக இந்த கீழாநெல்லி. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்னென்னலாம் நம்ம இன்க்ரீடியண்ட்லாம் வந்து ரெடி பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து நான் ஒரு இடத்துல இருந்து நான் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து கருந்துளசி. இது வந்து நம்ம வீட்டிலே வந்து இருக்குது. நிறைய நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க தோட்டத்தில் இருக்கிறதால நான் அப்படியே பறிச்சுட்டு வந்துட்டேன். இது வந்து நார்மல் துளசி இது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் நமக்கு இந்த பேனு பொடுகெல்லாம் வந்து பிடிக்காது. ஸோ அடுத்து வந்துட்டு ஒத்தை செம்பருத்தி. இது ஒத்தை செம்பருத்தி தான் வந்து நம்ம ஹேருக்கு வந்து யூஸ் பண்ணணும். நல்ல ஒரு ஷைனிங் வந்து கொடுக்கும் இந்த ஒத்தை செம்பருத்தி. ஸோ அது ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் வந்து நம்ம கீழாநெல்லி கரிசலாங்கண்ணிலாம் பறிச்சோம் இல்லைங்களா, அது இது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் karisalankanni. இதுவுமே வந்து நம்ம ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து மஞ்சள் karisalankanni. இதுவுமே நம்ம ஹேருக்கு யூஸ் பண்ணலாம், ரொம்பவே நல்லது. அடுத்து வந்து இந்த வெள்ளை karisalankanni நம்ம தோட்டத்தில் பறிச்சதே நம்ம வந்து பார்த்தோம். ஸோ வெள்ளை karisalankanni வந்துட்டு நம்ம ஹேர் வந்து நல்ல ஒரு டார்க்னஸ்க்கு வந்து யூஸ் ஆகும். அதே மாதிரி கொய்யா இலையும் வந்துட்டு தலைக்கு வந்துட்டு கருமை கொடுக்கும் நம்மளோட ஹேருக்கு. இது வந்து குப்பை மேனி. குப்பை மேனி அப்படின்னா வந்துட்டு குப்பையை வந்துட்டு குப்பையான மேனியை கூட வந்துட்டு நம்ம அவ்வளோ ஷைனிங்காக கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குப்பை மேனியை நம்ம ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து வெள்ளை வெற்றிலை வந்து யூஸ் பண்ணுறோம். வெற்றிலைக்கு அப்புறம் வந்துட்டு வேப்பங்கொழுந்து பேன் பொடுகெல்லாம் வந்து நமக்கு கண்ட்ரோல் பண்ணும். முக்கியமாக வந்துட்டு நம்ம இந்த மருதாணி விதை நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். மருதாணி விதை ரொம்ப ரொம்ப நல்லது. அது கற்றாழை யூஸ் பண்ணுறோம். மருதாணி இலை, அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஓமவல்லி சொல்லுவோம் இல்லைங்களா, கற்பூரவல்லி, அது நம்ம யூஸ் பண்ணுறோம். ஒத்த செம்பருத்தி இலை யூஸ் பண்ணுறோம். கருவேப்பிலை யூஸ் பண்ணுறோம். கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மருதாணி, இதெல்லாம் வந்து நிறைய குவான்டிட்டி எடுத்துக்கலாம். இன்னும் நான் நிறைய வச்சுருக்கேன் இங்கே. ஸோ கற்றாழையும் வந்துட்டு நம்ம நிறைய எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னும் நிறைய இன்க்ரீடியன்ட் வந்து ஆட் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு ரோஸ். இது பன்னீர் ரோஸ் வந்து நமக்கு கொஞ்சம் இந்த பொடுகு வந்து கண்ட்ரோல் பண்ணாது. பட் இந்த ரோஸ் வந்து பொடுகை வந்து நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும். அந்த மாதிரியான பன்னீர் ரோஸ் தான் இது. வந்து நார்மல் நாட்டு ரோஸ் இது. ஸோ ரொம்பவே வந்துட்டு நம்ம ஹேர் க்ரோத்துக்கு இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த தான் நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறோம்.
ஸோ இந்த மாதிரி நாட்டு ரோஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த காம்பு பகுதியை வந்துட்டு ரிமூவ் பண்ணி தனியாக எடுத்தாச்சு. ஸோ அந்த நாட்டு ரோஸும் ரெடி பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ அடுத்து வந்துட்டு எப்போவுமே வந்து முடி வந்துட்டு ஆலமர விழுதில் வந்துட்டு முடிக்கு வந்து நம்ம எண்ணெய் காய்ச்சணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது ஆலமரம் எவ்வளோ ஸ்ட்ராங்காகவும் அந்த விழுது எவ்வளோ நீளமாகவும் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு நீளமான ஹேர் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க எங்கள் பாட்டி. ஸோ நான் எப்போவுமே ஆலமர விழுதை ஆட் பண்ணுவேன். ஸோ அதனால் ஆலமர விழுதும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ அடுத்தது வந்துட்டு மருதாணி, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து நமக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணும்னாலும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ மற்ற பொருட்கள்லாம் கூட வந்துட்டு நமக்கு கம்மியாக கிடைச்சாலும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. பட் மருதாணி, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை கரிசலாங்கண்ணி, இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய குவான்டிட்டி, அதாவது மொத்தம் மூணுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய குவான்டிட்டி எடுத்துக்கணும். ஸோ எல்லாத்தையும் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து ஆலமர விழுது வந்து நம்ம அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ண போகிறது கிடையாது. நம்ம வந்து ஆயிலில் தான் வந்துட்டு நம்ம அந்த வெட்டி வேர்லாம் சோக் பண்ண போகிறோம் இல்லையா, அதை தான் வந்து அப்போ தான் வந்து நம்ம இதை ஊற வைக்க போகிறோம். ஸோ இது வந்து நல்லா காயணும் இந்த ஆலமர விழுது. இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி இதையும் வந்து நம்ம காய வச்சு வச்சுக்கலாம். செம்பருத்தி எல்லாம் மருதாணி எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து வாஷ் பண்ணணும். நல்லா நிறையா இப்போ வந்து மண் நிறையா இருக்குது அது எல்லாத்துலேயுமே. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இது எல்லாத்தையும் நம்ம வாஷ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணிடலாம். ஒரு 2-3 முறை நான் தண்ணியில் போட்டு எல்லாத்தையும் வாஷ் பண்ணிக்க போகிறேன். இந்த கொய்யா இலை, குப்பைமேனி, அதுக்கப்புறம் மருதாணி, கருவேப்பிலை, கரிசலாங்கண்ணி, கீழாநெல்லி, குப்பைமேனி, இன்னும் நிறைய இன்க்ரீடியன்ட் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்துட்டு நம்ம வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து இதை நம்ம அரைக்கிறதுக்கான ப்ராசஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த கற்றாழை வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். லெமனும் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுப்போம்.
லெமன் வந்து அந்த சாரோடவே நம்ம வந்து இப்போது ஆட் பண்ண போகிறோம். வெந்தயம் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ஸோ அந்த ஊற வச்ச வெந்தயம் இது எல்லாமே சேர்த்து நம்ம வந்துட்டு அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் இதை. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு குளிர்ச்சியான ஒரு பொருட்கள்லாம் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நமக்கு அந்த குளுமையான பொருட்கள்லாம் வந்து குளிர்ச்சி ஆகிடக்கூடாது உடம்புக்குன்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த அது கூடவே வந்துட்டு நம்ம இந்த துளசி, அதுக்கப்புறம் வந்துட்டு கருந்துளசி இதெல்லாம் ஆட் பண்ணுறோம். ஸோ நமக்கு அந்த கோல்டு ஆகாமல் இருக்கிறதுக்கு தடுக்கும் அதெல்லாம். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நான் அம்மியில் வந்து நம்ம வந்து இந்த உரலில் வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டும் தனித்தனியாக வந்து நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்துட்டு நல்லது. ஸோ நீங்கள் வந்து மிக்சியில் கூட நீங்கள் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி உரலில் தான் அரைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றும் அரைச்சதுக்கப்புறம் நம்ம எல்லா பொருளையும் வந்து ஒன்றா அரைச்ச பொருள் எல்லாத்தையும் வந்துட்டு ஒன்றா நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்துட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சதுக்கப்புறம் அந்த உரலில் வந்துட்டு ரொம்ப நல்லா அரைக்கும். அதுவும் ரொம்ப குயிக்காகவும் அரைச்சிரும். அது வந்து அம்மியோட குழவி அது. ஸோ நான் அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன் உரலில் போட்டு அரைக்கிறதுக்கு. ஏன்னா குத்து உரல் வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த மாதிரி பவுடர் தான் நமக்கு கிடைக்கும், இல்லைன்னா நசுங்கின மாதிரி தான் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் அரைச்சதை வந்து வாழை இலையில தட்டி வச்சுக்க போகிறோம். ஸோ நம்ம வாழை இலையில தட்டினோம் அப்படின்னா அந்த எசன்ஸ் எல்லாம் வந்துட்டு நமக்கு அப்சர்வ் ஆகாமல் அப்படியே நமக்கு வந்து கிடைக்கும். அந்த வாழை இலையோட சாரும் நமக்கு வந்து நல்லது தான். ஸோ அதனால் வந்து நம்ம வாழை இலையில வந்துட்டு இது எல்லாத்தையும் தட்டி வச்சுப்போம். வாழை இலை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுப்போம் மண் இல்லாமல். ஸோ இதில் வந்து நான் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு எடுத்து குட்டி குட்டியாக வந்து இதில் வச்சு லேசாக தட்டி எடுத்துப்போம் நம்ம. ஸோ இந்த மாதிரியான ப்ராசஸில் தான் நம்ம வந்து ஆயில் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் இல்லாமல் இதை வந்து நம்ம கோகோனட் ஆயிலில் வந்துட்டு நல்லா ஒரு 2-3 டேஸ்க்கு வந்து நல்லா ஊற வைக்கணும். ஊற வச்சதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம இதை பேக் பண்ணி நம்ம வந்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் வந்து கஸ்டமர்ஸ்க்கு வந்து நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டைரக்ட் சன்லைட்டில் வந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லுமே வந்துட்டு இருக்கணும். டைரெக்டான ஒரு வெயிலில் வந்து இப்போ இருக்கிற இந்த பங்குனி வெயில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெயில் கொடுக்குது நமக்கு. ஸோ அதனால் நம்ம மார்னிங் ஒரு 7 o'clockலாம் வந்துட்டு இதை ரெடி பண்ணி வச்சிட்டோம். ஸோ முதல் நாளே வந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஆகிடும் இதோட ப்ராசஸ் நம்ம ரெடி பண்ணுறதுக்கு. முதல் நாளே வந்து எல்லாமே ரெடி பண்ணி இலெல்லாம் பறிச்சுட்டு வந்து இதை நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி அரைச்சி நான் வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு கிட்டத்தட்ட ஒரு நாள் ஃபுல்லுமே வந்துட்டு அதை நம்ம வந்து அப்படியே ஊற வச்சிடணும், விட்டுடணும் நம்ம அதை. அப்போ தான் வந்து நமக்கு அந்த மருதாணியோட கலர்லாம் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி கரிசலாங்கண்ணியோட கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி நமக்கு கிடைக்கும். ஸோ மறுநாள் காலையில் நம்ம காத்தால ஒரு 7 o'clockலாம் வந்து எடுத்து இந்த மாதிரி வெயிலில் நம்ம தட்டிட்டோம் அப்படின்னாக்கா வெயிலுக்கு முன்னவே நம்ம தட்டி வச்சிடலாம்.
ஸோ அந்த மாதிரி இப்போ நம்ம தட்டி வச்சுருக்கிறது தான். நான் எடுத்திருக்க குவான்டிட்டி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 லிட்டருக்கான குவான்டிட்டி இதெல்லாமே. ஸோ நான் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எல்லாமே தட்டிட்டேன். ஸோ இதை வந்து நம்ம எப்படியே இருக்கட்டும், ஈவினிங் பார்க்கலாம் இது வந்து எந்த அளவுக்கு காஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈவினிங் பார்ப்போம். ஸோ நல்லா வந்து காஞ்சி வரணும் இது. அப்போ தான் வந்து நமக்கு அந்த ஈரப்பதம் இல்லாமல் வந்து நமக்கு அந்த ஃபுல்லோ அந்த பவரும் நமக்கு வந்து எண்ணெயில் இறங்கும், ஈரப்பதம் இல்லாமல் இருந்தால் தான். ஸோ இது நல்லா காஞ்சி வரட்டும். ரொம்பவே வந்து எஃபெக்டிவாக இருக்கும் இந்த ஆயில் உங்களுக்கு. ஸோ ஈவினிங் பார்த்தோம்னா இந்த அளவுக்கு எல்லாம் வந்து சுருண்டு போய் நல்லா நமக்கு அந்த இலையிலேருந்து தானாகவே உதிர்ந்து வரா மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் தான் வந்துட்டு நம்ம மறுநாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையும் நம்ம எடுத்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஸோ மறுநாளுக்கு வந்துட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு நிழல்லே வந்துட்டு ஒரு இந்த மாதிரி நான் பாத்திரத்தில் போட்டு ஒரு நாள் வந்து காய வைக்கிறேன் நான். அதாவது நெக்ஸ்ட் டே வந்து நம்ம காய வைக்கிறோம். காய வச்சு நம்ம இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான். இதை நம்ம வந்துட்டு எண்ணெயில் போட்டு ஊற வச்சு நம்ம கஸ்டமருக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு மறுநாள் நான் காய வச்சு வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதான், இது முடிஞ்சிடுச்சு. ஸோ இது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நிறைய பேர் நாங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 10 to 15 இயர்ஸாகவே நாங்கள் வந்து இந்த மாதிரியான எண்ணெய் தான் வந்துட்டு நாங்கள் ரெடி பண்ணி எங்களுக்கு நாங்கள் தடவின்னு இருக்கோம். ஸோ உங்களுக்கும் இந்த ஆயில் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்துட்டு இதோட டீட்டெயில் ஃபுல்லுமே 100 ml வந்துட்டு என்ன ப்ரைஸு, அதாவது 100 ml வந்துட்டு நாங்கள் 120 ருபீஸ்க்கு இப்போதைக்கு கொடுத்துட்டுருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஆயில். ரொம்பவே இப்போ நமக்கு தலையில் வந்து சொட்டையாக இருக்குது, ஃப்ரண்ட்டில் முடி இல்லை, அதுக்கப்புறம் வந்துட்டு இளநரைக்கெல்லாம் வந்துட்டு இது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. நல்ல ஒரு க்ரே ஹேர்லாம் வந்து சேஞ்ச் ஆகுது, ஒயிட் ஹேர் வந்து சேஞ்ச் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட தலையில் வந்து குழந்தைங்களுக்குலாம் நிறைய பெயின், பொடுகு இதெல்லாம் வந்துட்டு நிறையவே இருக்கும். குழந்தைங்க வந்து என்ன தான் வந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தாலும் அந்த பெயின் மட்டும் குழந்தைங்களுக்கு போகவே போகாது. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கவங்களுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணலாம். முக்கியமாக வந்து குழந்தைங்களுக்கு, சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ தைரியமாக வந்துட்டு இது எல்லாமே வந்துட்டு நல்லா ஆர்கானிக் முறையில் தயாரிக்கப்படுறதால நீங்கள் தைரியமாக வந்து சின்ன பசங்களை கூட யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த எண்ணெயும் பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்மளே வந்து ரெடி பண்ணுற செக்கு எண்ணெய் தான் இது. ஸோ செக்கு எண்ணெய் அடுத்து நம்ம எப்படி என்ன ப்ராசஸில் நம்ம யூஸ் பண்ணுறோம், ரெடி பண்ணுறோம் அப்படின்றத நான் நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் உங்களுக்கு நான் போடுறேன். இப்போ வந்து நம்ம தட்டி வச்ச எல்லாத்தையும் வந்து நம்ம இதில் போட்டுருவோம். இது வந்து ஜஸ்ட் ஒரு 1 லிட்டரில் நான் உங்களுக்கு வந்து சாம்பிளுக்காக தான் போட்டு காமிக்கிறேன். ஸோ இந்த 1 லிட்டர் எண்ணெயில் வந்து நம்ம தட்டி வச்சிருந்த அந்த மூலிகை இருக்குது இல்லைங்களா, அதை எல்லாத்தையும் நம்ம காய வச்சுருந்தோம். அதை வந்துட்டு நம்ம இப்போ போட்டுடலாம். போட்டுட்டு இது கூட வந்துட்டு இன்னும் நிறைய பொருட்கள் வந்துட்டு இதுக்கப்புறம் தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஆட் பண்ண பொருள் எல்லாமே என்னென்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்றதையும் நம்ம வந்து சைட் பை சைட் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம். ஸோ இப்போ இந்த 1 லிட்டர் ஆயிலில் நம்ம தட்டி வச்சு வரட்டி போடுறோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் வாசனைக்கு ஆர்டிஃபிஷியலாக நம்ம எதுவுமே யூஸ் பண்ண போகிறதில்ல. அதனால் வந்துட்டு ஏலக்காய் நல்லா நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா வந்து பவுடர் பண்ணி இந்த மாதிரி போட்டுக்கிறேன். ஏலக்காவுமே வந்து பார்த்திங்கன்னா தலைமுடிக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா முடி வளர்கிறதுக்கு வந்து ஏலக்காய் ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஏலக்காய் போட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வேம்பாலம் பட்டை நம்ம வந்து போடுறோம். வேம்பாலம் பட்டை வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லா ஒரு நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். ஜஸ்ட் ஒரு 10 ருபீஸ் 20 ருபீஸ்க்கு நிறையா கொடுப்பாங்க. ஸோ இந்த வேம்பாலம் பட்டையும் நம்ம வந்து போட்டுக்கலாம். நம்ம தலையில் வந்துட்டு நிறைய அந்த அரிப்புலாம் இருக்கும், அதுக்கெல்லாம் வந்துட்டு வேம்பாலம் பட்டை வந்து அதெல்லாம் தடுக்கும். பொடுகை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணும். முடி உதிர்வு எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணும். முடியில் வந்து இந்த வெடிப்பெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணும். அடுத்து வந்து நம்ம வெட்டிவேர் போடுறோம். வெட்டிவேர் எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு அரோமா, நல்ல ஒரு வாசனை, இயற்கையான நமக்கு ஒரு ஃப்ரேக்ரன்ஸ் கொடுக்கும். ஸோ அதுக்காக வந்துட்டு நம்ம வெட்டி வேரும் இதில் ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம் நம்ம. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 24 ஹவர்ஸ்க்கு நல்லாவே வந்துட்டு ஊறணும். ஸோ ஊறுனா மட்டும்தான் இந்த கலர் சேஞ்ச் ஆகி நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ அந்த வெட்டிவேரோட வாசம், ஏலக்காவோட வாசனைலாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் ஆல விழுதை வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி காய வச்சு வச்சுருந்தேன். அதையும் வந்துட்டு நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது 1 லிட்டருக்கான குவான்டிட்டி அப்படின்றதால நான் வந்து உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் எவ்வளோ போடணுன்ட்டு. உங்களுக்கு இந்த இன்க்ரீடியண்ட்லாம் வீட்டிலே கிடைக்கும் அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டு ரெடி பண்ணி நீங்கள் செல்ஃபாகவே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இல்லை இந்த பொருட்கள்லாம் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது அப்படின்னா கவலையே படாதீங்க. நம்மளோட Nivipari homemade hair oil இருக்கவே இருக்குது. நீங்கள் வந்து இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னாக்கா நம்பர் காலும் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கால் பண்ணிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வீடு தேடி வரும். கொரியரில் ஆல்ரவுண்டர் இந்தியா ஃபுல்லுமே வந்து நம்ம வந்து கொரியர் வந்து கொடுத்துட்டுருக்கோம். ஸோ அப்ராடில் இருக்கிறவங்களுக்கும் இப்போ நம்ம போயின்ட்டுருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாகவும் ரொம்பவே வந்து குளிர்ச்சியாகவும் இருக்கும். நிறையா பேருக்கு வந்து இப்போ வந்து மன அழுத்தத்தால் வந்துட்டு ஸ்க்ரீனில் நிறைய பேர் வந்து வேலை பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரியாக வேலை பார்க்குறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையாவே முடி உதிர்வு இதெல்லாம் வந்துட்டு நிறையா இருக்குது. அந்த ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான hairoil, அதுவும் வந்து நேச்சுரல் இன்க்ரீடியண்ட்டை வச்சு தயார் செய்யப்படுற இந்த மாதிரியான hairoil நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா நம்ம உடம்புக்கு மட்டும் இல்லாமல் நமக்கு வந்துட்டு ரொம்ப ஒரு ரிலாக்ஸேஷனாகவும் இருக்கும். நல்ல ஒரு மசாஜாகவும் நீங்கள் வந்து மசாஜ் ஆயிலாகவும் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து தலைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு 15 மினிட்ஸ்க்கு முன்னாடி தலையில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தலைக்கு குளிச்சிங்க அப்படின்னாக்கா நல்ல ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஆர்கானிக்கான பொருட்களெல்லாம் வந்துட்டு வாங்கி யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே நல்லது நம்ம உடம்புக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 1/2 லிட்டர் 200 ml, அது மட்டும் இல்லாமல் 100 mlக்கு வந்துட்டு அவைலபிள் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு வந்துட்டு இந்த பொருள் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ உங்கள் வீடு தேடி வந்துடும். ஸோ இது எல்லாமே வந்துட்டு ஆர்கானிக் திங்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பயமே இல்லாமல் நீங்கள் வந்துட்டு வாங்கி யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.